சின்ன மருமகளில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம் இங்க சேதுவுக்கு பார்த்தா போசை பத்தி ஒரே குழப்பமா இருக்கு சரி இவகிட்டயே கேட்டுருவோம் தானே காட்டுக்குள்ள அந்த மருந்தை கண்டுபிடிக்க வந்தா அப்படின்னு சேது மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு ஏன் தமிழே நீ அந்த வண்டுக்கடிக்கு மருந்தை தேடி காட்டுக்குள்ள வந்தியே அந்த மருந்த நீ பாத்தியா அந்த மருந்தை நீ எடுத்தியா உன்னால் அந்த மருந்தை கண்டுபிடிக்க முடிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் தமிழுக்கு சந்தேகம் வருது இவர் எதுக்கு இப்போ அதை பற்றி கேட்குறாரு அப்படின்னு தமிழ் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இப்ப எதுக்கு அதை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் இல்லை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் கேட்டேன் காட்டுக்குள்ள வந்து உனக்கு அடியெல்லாம் பட்டிருந்துச்சு அதான் கேட்டேன் அப்படின்னு சேது கேட்கவும் காட்டுக்குள்ளே நான் போனேன் ஒரு மரத்தில் அந்த வண்டு கூடு இருந்துச்சு அந்த வண்டு கூட்டுக்குள்ளே தான் மருந்து இருந்துச்சு அந்த கூட்டை உடைச்சி தான் அந்த மருந்தை எடுத்தேன் ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த வண்டை அந்த கூட்டில் இருந்து வெளியே வர வைக்கணும் அந்த வண்டை எல்லாத்தையும் அழிக்கணும் அதுக்கு அப்புறமா தான் அந்த வண்டு கூட்டுக்குள்ளே இருக்கிற அந்த விதை மாதிரி இருக்க மருந்தை எடுக்கணும் அதுக்கு நீங்கள் அந்த நாட்டு வைத்தியர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா அதை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அந்த நாட்டு வைத்தியர் சொன்னார் பாருங்க மனுஷனோட இரத்த வாடகைக்கு தான் அந்த வண்டு வருமுன்னு அதனால் பெட்ரோலில் ஒரு துணியை நினச்சி அப்படியே அந்த துணியை கீழே விரிச்சிட்டு என் கையை லேசாக வெட்டி விட்டு ரத்தத்தை அந்த துணி மேலே விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் என்னது ரத்தத்தை விட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் இல்லைங்க வேற என்ன பண்ணுறது ரத்தத்தை விட்ட பிறகு தான் அந்த வாடகைக்கு அந்த வண்டெல்லாம் வந்துச்சு வந்து அந்த துணியில் உட்காரவும் கையில் இருந்த தீப்பந்தத்தை வச்சு அந்த பெட்ரோல் நினச்ச துணி மேலே தீய பற்ற வச்சேன் அந்த வண்டுகள் எல்லாம் கருகி போய் செத்து போச்சு அதுக்கப்புறம் அந்த வண்டு கூட்டில் ஒரு வண்டு கூட இல்லை அதுக்கப்புறம் அந்த வண்டு கூட்டை உடச்சி அந்த வேதா மாதிரி இருக்கிற மருந்தை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் அப்ப மருந்து நீ எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சேது அதிர்ச்சியாகி கேட்குறாரு ஆமாங்க நான் மருந்து எடுத்துட்டேன் அப்படின்னு தமிழ் சொல்லவும் அப்புறம் எதுக்கு நீ மருந்தை கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் இல்லைங்க மருந்து எடுத்துட்டு வந்துகிட்டு இருந்தேன் நீங்க காட்டுக்குள்ள இருந்தீங்களா அதனால உங்ககிட்ட சொல்லுவோம்னு சொல்லிவிட்டு நான் மருந்து எடுத்துட்டேங்க மருந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வந்தேன் அப்போ திடீர்னு யாரோ என் தலையில அடிச்சிட்டாங்க பின்னாடி இருந்து தலையில அடிச்சதுல மயங்கி கீழே விழுந்துட்டேன் அதுக்கப்புறம் பார்த்தா பையில மருந்து இல்ல அங்க மெடிக்கல் கேம்புக்கு வந்து பார்த்தா போஸ் மருந்து எடுத்துட்டு வந்ததா வீட்டில் இருக்கிறவங்க சொன்னாங்க எனக்கு ஒரு சந்தேகம் என்கிட்ட இருந்த மருந்த போஸ் தான் எடுத்துகிட்டு போனோன்னு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் அப்போ நீ தான் மருந்தெடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு ஆமாங்க மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் அதுக்கப்புறம் எங்கங்க என்னால் தான் அந்த மருந்தை முழுசாக காப்பாற்றி கொண்டாண்டு இங்கே மாமாவோட உசுரை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் அப்போ தமிழ் தான் மருந்து எடுத்திருக்கா இந்த விஷயத்தை இப்போ சொன்னதுக்கு அப்புறம்தான் நமக்கே புரியுது தமிழ் தான் அந்த மருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு இவளை அடித்து போட்டுட்டு அந்த மருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கான் அந்த போஸ்ராஸ்கள் அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கு பார்த்தா ரொம்ப கோபம் வருது அதே சமயம் சேதுவை பார்த்தா தமிழோட கையை பிடிச்சி கண் கலங்குறாரு என்னங்க ஏன் இப்போ கண்ணெல்லாம் கலங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் அப்போ நீ தான் மருந்து எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு சேது மறுபடியும் கேட்குறாரு ஆமாங்க நான் தான் எடுத்தேன் ஆனால் அதுக்கப்புறம் என் தலையில் யார் அடித்தான் தான் எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் அதை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களா நீங்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் கூடிய சீக்கிரமே அந்த மருந்தை உண்மையிலேயே யார் எடுத்தா அந்த மருந்தை யார் எடுத்துகிட்டு வந்து என் அப்பாவை உசுரை காப்பாற்றினாங்க அப்படிங்கிற விவரம் எல்லாருக்கும் கூடிய சீக்கிரம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா வெளியே போயிடுறாரு என்ன இவராக வந்தார் மருந்தை பற்றி கேட்டார் கூடிய சீக்கிரம் எல்லா உண்மையும் எல்லாேருக்கும் தெரிய வரும்னு சொல்கிறாரு அப்போ இவருக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு அப்போ என்னை தலையில் அடித்தது யார் அப்படிங்கிற விவரம் இவருக்கு தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு பார்த்தா சந்தேகம் வருது அது சரி இந்த போஸ் மருந்து எடுத்துகிட்டு வந்தான்னு எல்லாரும் சொல்கிறாங்களே ஒருவேளை நம்ம எடுத்துட்டு வந்த மருந்தை நம்மளை அடித்து போட்டுட்டு நம்மக்கிட்ட இருந்த மருந்தை ஏன் இந்த போஸ் எடுத்துகிட்டு வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கும் பார்த்தா ஒரு பக்கம் சந்தேகம் இருக்கு இந்த பக்கம் பார்த்தா சேது ராஜாங்கத்தை பார்க்க வராரு இங்க ரூம்ல ராஜாங்கம் மட்டும் உட்காந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் என்னையா செய்து உட்காரியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் சேதுவை பார்த்தா ஒரு மாதிரி அமைதியாகவே இருக்காரு என்ன செய்து ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு அப்பா நான் ஒன்னு சொன்னா நீங்க செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு சரியா சேது என்னன்னு முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு இல்லப்பா நீங்க போஸுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சேது கேட்கவும் ஆமா கொடுக்குறேன்னு சொன்னேன் அதுக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும் இல்லப்பா நீங்க அந்த ஒரு கோடி ரூபாயை நான் ஒரு விஷயம் சொன்னதுக்கு அப்புறம்தான் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் என்னையா சொல்ற நீ என்ன சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும் நீங்க போஸ் தான் மருந்து எடுத்துட்டு வந்து உங்க உசுரை காப்பாற்றினான்னு சொல்லி அதுக்காகத்தானே நீங்கள் இந்த ஒரு கோடி ரூபாயை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் அதுக்காக மட்டும் கிடையாதியா போஸுக்கு இப்போ கல்யாணம் ஆக போகுது இல்லை நம்ம பணம் கொடுத்தோம்னா அதை முதலீடாக வச்சு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காகத்தான் பணம் கொடுக்குறேன் ஆனால் ஒன்று சேது போஸ் சரியான நேரத்தில் மருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்க போய் தான் இப்போ நான் உங்ககிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கன்னு சொல்லவும் சரிப்பா நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன் போஸு அந்த மருந்தை எடுத்துகிட்டு வந்தானா அப்படின்னு சொல்லிட்டு நூறு சதவீதம் இங்கே இருக்கிற யாருக்கும் தெரியாது அதனால் அந்த மருந்தை உண்மையிலேயே யார் எடுத்துகிட்டு வந்தா அந்த மருந்தை உண்மையிலேயே யார் எடுத்துகிட்டு வந்து உங்கள் உசுரை காப்பாற்றுனாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் போஸுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்கறத பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் என்னையா சேது இப்படி போட்டு குழப்புற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்கவும் அப்பா இங்கே பாருங்கள் அன்னைக்கு வண்டு கடித்து எல்லோரும் ஆஸ்பத்திரியில் இருந்தீங்க அப்போ சரியான நேரத்துக்கு அந்த மருந்தை கண்டுபிடிச்சி எடுத்தது ஒருத்தவங்க ஆனால் அதை கொண்டு வந்தது போஸு அப்போ அந்த மருந்தை கண்டுபிடிச்சி எடுத்தவங்களுக்கு நீங்கள் ஒரு கோடி ரூபாய் கொடுப்பீங்களா இல்லை அவங்கக்கிட்ட இருந்து திருடிட்டு வந்து உங்கள் உசுரை காப்பாற்றின போஸுக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு சேது கேட்கவும் என்னையா சொல்கிற ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு ஆமாப்பா இதில் ஒரு மிகப்பெரிய உண்மை மறைஞ்சிருக்கு அந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் போஸுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்கறத பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்தா ராஜாங்கத்தை நல்லா குழப்பி விட்டுடுறாரு ராஜாங்கமும் பார்த்தா போஸுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு அடுத்து பார்த்தா சேது வந்துட்டு கருப்பு கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு மாமா இந்த போஸ் மருந்து எடுத்துட்டு வந்ததில் எனக்கு சந்தேகம் இருக்கு மாமா அவன் ஒன்றும் அந்த மருந்தை எடுத்துகிட்டு வரலாமாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது கருப்பு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு